இல்லை, ஆக்சுவலாக வந்து அவர் பாலானே வந்து எனக்கு சொந்தக்காரதே,
ஆ.
நெருங்கிய சொந்தம்.
ஓகே.
அவங்க சித்தப்பார் ஆஸ்பத்திரிக்கு வருவார்.
ஓகே.
அப்போ வரும்போது நான் வந்து பக்கத்தில் டீ கடை, ஹோட்டல் கடை வச்சுருந்தேன்.
ஓகே.
நம்ம கடையில் அப்பப்போ வந்து கார் நிற்க, டேய் இட்லி ஆப்பாயில் அந்த கார சட்னி வச்சுருப்பீல அதை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு.
ஓகே. <laughs>
இப்படி இது வரும்போது இவர் வந்து அப்பப்போ வருவார் போவார். ஒரு கேரக்டர் உனக்கு பண்ணி வச்சுருக்கேன்டா, நீ நடிக்கணும்டா அப்படின்னு சொன்னார்.
ம்.
எப்போன்னு கூப்பிடுங்கண்ணே வாரேன் அப்படின்னு. அதே மாதிரி திடீர்னு நான் கூப்பிடுவேன் அப்படின்னு. திடீர்னு வந்து ஒரு கார் வந்துச்சு.
ஆ.
கிளம்புடா போவோம் அப்படின்னு. நீங்கள் வாங்க, பத்து கிலோ மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன்,
என்ன பண்றது?
<laughs>
இதெல்லாம் காலி பண்ணாத்தே நான் வர முடியும். சரி நான் வெயிட் பண்ணுறேன், நீ போ எல்லாத்தையும் விற்று விற்றுரு அப்படின்னு.
ஆ.
வா அப்போ திடீர்னு அங்கிட்டு அன்னைக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிச்சு.
சூப்பர்.
முடியவும் கடையை முடிச்சுட்டு அவரோட கிளம்புனேன்.
கிளம்பி.